ஒரு ஊரில் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒருவருடைய ஜாதகத்தை கணித்து ஒரு விஷயத்தை சொன்னால் அது அந்த பிரம்மாவே நேரில் வந்து சொன்னதைப் போல நடக்கும். அந்த அளவிற்கு ஜோதிடத்தில் வல்லமையும் தெளிவும் பெற்றவர். எனவே அவரை சந்தித்து தங்கள் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள பல ஊர்களிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். அந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். திருமண வயதில் இரண்டு பெண் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு இரண்டு வேளை உணவிற்கே கஷ்டப்படும் நிலையில் அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. இவரும் தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள அந்த ஜோதிடரை பார்க்க சென்றார். ஐயா, நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன். கடன் பிரச்சனை வேறு என்னை வாட்டுகிறது. எனக்கு திருமண வயதில் இரண்டு பெண் குழந்தைகள். அவர்களை எப்படி கரையேற்றப் போகிறேன் என்று தெரியவில்லை. நான் நன்றாக வாழ ஏதாவது வழி இருக்கிறதா என்று என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் என்ற விவசாயி தன் ஜாதகத்தை கொடுத்தார். ஜோதிடரும் அந்த விவசாயியின் ஜாதகத்தை கணிக்கத் தொடங்கினார். சோழிகளை உருட்டி போட்டார். கட்டங்களாய் ஆராய்ந்தார். ஒரு கட்டத்தில் ஜோதிடரின் முகம் சுருங்கியது. பிறகு அந்த விவசாயியிடம், ஐயா, எனக்கு இன்றைய தினம் மிகவும் முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தை இன்னும் கொஞ்சம் விரிவாக ஆராய வேண்டும். அதன் பிறகே முழுமையான பலன்களை கூற முடியும். எனவே உங்கள் ஜாதகம் என்னிடமே இருக்கட்டும். நீங்கள் இன்று போய் நாளை இதே நேரத்திற்கு வாருங்கள். நான் உங்களுக்கு அனைத்தையும் கூறிவிடுகிறேன் என்று ஜோதிடர் கூறினார். சரிங்க ஐயா, நான் நாளை வருகிறேன் என்ற விவசாயி, ஐயா, இப்போது பார்த்ததிற்கு ஏதேனும் பணம் தர வேண்டுமா என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாளை வரும்போது கொடுத்தால் போதும் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தார். அப்போது அங்கு வந்த ஜோதிடரின் மகள், அப்பா, ஏன் அவரிடம் அவசர வேலை இருக்கிறது என்று பொய் சொல்லி அனுப்பினீர்கள்? இன்று எனக்கு வெளியே வேலை எதுவும் இல்லை. இன்று முழுவதும் என்னை தேடி ஜாதகம் பார்க்க வருபவர்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப் போகிறேன் என்றல்லவா சொன்னீர்கள் என்று ஜோதிடரின் மகள் கேட்டாள். அதற்கு ஜோதிடர், மகளே, அவரது ஆயுட்காலம் இன்றிரவு முடியப் போகிறது. அவரது ஜாதகத்தில் உள்ள கட்டங்களும் அதைத்தான் காட்டுகிறது. மேலும் சோழி உருட்டி கூட பார்த்துவிட்டேன். பரிகாரம் செய்வதற்கு கூட அவருக்கு அவகாசம் இல்லை. இதை அவரிடம் தெரிவிக்க மனமில்லை. அதனால்தான் பொய் சொல்லி அவரை இங்கிருந்து அனுப்பினேன் என்று விவசாயியின் மீது பரிதாபம் கொண்டார். இதற்கிடையே அந்த விவசாயி தனது ஊரை நோக்கி வயல்வெளிகளுக்கு இடையே நடந்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென வானம் மேகமூட்டமாகி இருள் சூழ்ந்தது. சிறிது நேரத்தில் மழை தூற ஆரம்பித்து இடியுடன் பலத்த மழை கொட்டியது.
வயல்வெளிக்குள் ஒதுங்க இடமின்றி ஓட்டமும் நடையுமாக அந்த விவசாயி விரைந்து நடக்க ஆரம்பித்தார். சற்று தூரத்தில் ஏதோ ஒரு ஆள் அரவமற்ற கோவில் போன்ற கட்டிடம் ஒன்று தென்பட அதை நோக்கி ஓடினார். அது ஒரு பாழடைந்த சிவன் கோவில். அங்கு சென்று மலைக்கு ஒதுங்கினார் அந்த விவசாயி. மண்டபத்தில் நின்றிருந்த அவர் சிதிலமடைந்து கிடக்கும் கோவிலின் நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினார். ஈசன் குடியிருக்கும் கோவில் இப்படி கவனிப்பாரற்று சிதிலமடைந்து காணப்படுகிறதே, நான் மட்டும் ஏழையாக இல்லாமல் பண வசதியுடன் இருந்தால் இந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்து விடுவேன் என்று நினைத்து கொண்டார். அத்துடன் அவர் மன ஓட்டம் நிற்காமல் சிவன் கோவிலை தான் சீரமைப்பதற்காக மானசீகமாக நினைத்து கொண்டார். கோபுரம், ராஜகோபுரம், மண்டபங்களை திருப்பணி செய்து சீரமைத்தார். கும்பாபிஷேகத்திற்கு புரோகிதர்களை அமர்த்தி வேத மந்திரங்கள் முழங்க திருக்குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கருவறையில் உறையும் இறைவனை வணங்குவது போல் தனது சிந்தனையை ஓடவிட்டார். அந்த சிந்தனையுடன் அவர் மண்டபத்தின் மேற்பகுதியை பார்த்தபோது அங்கே அவரது தலைக்கு மேல் நல்ல பாம்பு ஒன்று படமெடுத்து அவரை கொத்த தயாராக இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். வினாடி கூட தாமதிக்காமல் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே ஓடினார். இவர் வெளியே வந்ததுதான் தாமதம். அடுத்த நொடி ஒரு பெரிய இடி விழுந்து அந்த மண்டபம் இருந்த பகுதி அப்படியே நொறுங்கி தூள் தூள் ஆனது. அதில் ஒரு கல்லானது இவர் கால் மேல் விழுந்து தெறிக்க சிறு காயத்துடன் இவர் தப்பினார். நாகத்தை கண்ட அதிர்ச்சியிலிருந்தே மீளாத அந்த விவசாயி மேலும் அதிர்ச்சியில் உறைந்து போனார். வீட்டிற்கு சென்று தன் மனைவி மக்களிடம் தான் தப்பித்த கதையை திகிலுடன் கூறினார். மறுநாள் மாலை வழக்கம் போல ஜோதிடரை சந்திக்க சென்றார். விவசாயி தன்னை நோக்கி வருவதை பார்த்த ஜோதிடருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அவரை வரவேற்று அமர வைத்துவிட்டு, ஒருவேளை தான் தான் சரியாக கட்டங்களை கணிக்கவில்லையோ என்ற சந்தேகத்துடன் மீண்டும் அந்த விவசாயியின் ஜாதகத்தை ஆராய்ந்தார். ஜோதிட நூல்களை, ஓலை சுவடிகளை மீண்டும் புரட்டினார். அவர் கணக்கு சரியாகவே இருந்தது. பின் அவர் எப்படி உயிருடன் தன் முன்னால் இருக்கிறார் என்று ஜோதிடருக்கு பெரிய சந்தேகம் உண்டானது. இது போன்ற கண்டத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் அந்த நபர் சிவன் கோவில் ஒன்றை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்களில் பரிகாரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இவரோ பரம ஏழை. அந்த பரிகாரத்தை இவர் சொல்லியிருந்தாலும் அதை இவரால் செய்திருக்க முடியாது. இவரால் எப்படி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடியும், அதுவும் ஒரு இரவுக்குள்? இப்படி பலவாறு சிந்தித்தபடி நேற்றிரவு என்ன நடந்தது என்று அந்த விவசாயியிடம் கேட்டார். அதற்கு விவசாயி, உங்களை பார்த்துவிட்டு சென்ற போது மழை பெய்ததையும் அப்போது மழைக்கு ஒரு பாழடைந்த சிவன் கோவிலில் பக்கம்தான் ஒதுங்கியதையும் கூறினார்.
மேற்கொண்டு என்ன நடந்தது என்று ஜோதிடர் ஆர்வத்துடன் கேட்க, இவர் அந்த சிதிலமடைந்த ஆலயத்தை பார்த்து வருத்தமுற்றதாகவும் பணம் இருந்தால் கும்பாபிஷேகம் செய்து வைக்கலாமே என்று தான் நினைத்ததாகவும் கூறினார். ஜோதிடருக்கு அடுத்த நொடி அனைத்தும் விளங்கிவிட்டது. இந்த விவசாயி மனதளவில் செய்து நினைத்த சிவபுண்ணியம் அவருக்கு முழுமையான பலன்களை தந்து அந்த சிவனின் அருளால் விவசாயியின் விதி மாற்றி எழுதப்பட்டதை உணர்ந்து கொண்டார். இது உங்களுக்கு மறுஜென்மம், அதுவும் ஈசன் கொடுத்த ஜென்மம். இனி உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, போய் வாருங்கள் என்று அவரை வழியனுப்பி வைத்தார். ஆக போகிற போக்கில் நம்மிடம் தோன்றும் நல்ல சிந்தனை கூட நமது விதியை மாற்றும் சக்தி படைத்தது. எனவே எப்போதும் நல்லதையே நினைக்க வேண்டும். அந்த விவசாயி மனதிற்குள் நல்ல சிந்தனையும் பக்தியும் இருந்ததால் மலைக்கு ஒதுங்கிய இடத்தில் அப்படி ஒரு சிந்தனை தோன்றி அதன் மூலம் விதி மாற்றி எழுதப்பட்டது. சிவபுண்ணியம் என்பது மிக மிக எளிமையானது, ஆனால் தலையெழுத்தையே மாற்ற வல்லது. அந்த விவசாயி அன்றிரவு இடிவிழுந்து மரணமடைய வேண்டும் என்பது விதி. ஆனால் அவர் மனதால் செய்த சிவபுண்ணியம் அவரை கடைசி நேரத்தில் காப்பாற்றிவிட்டது. இதன் பெயர்தான் வினை சுருங்குதல், அதாவது அனுபவித்தே தீர வேண்டும் என்ற விதியை மாற்றுவது. நீங்களும் பெரிய அளவில் புண்ணியங்கள் செய்தால்தான் அது புண்ணியம் என்று நினைக்காமல் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்தாலே போதும். நிச்சயம் உங்கள் புண்ணியம் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.